ஆக்கை உணவு எனும் நூல் செம்மை இல்லம் இணைய வழி கல்வி வகுப்பில் ஆசான் ம. செந்தமிழன் அவர்கள் நடத்திய பாடங்களின் ஒரு பகுதியாகும். இந்நூல் குறித்து திருமதி காந்திமதி அவர்களின் அறிமுக உரை.
வணக்கம். செம்மை வெளியீட்டகத்திலிருந்து புதிய நூல் வெளியீடு குறித்த அறிவிப்பு. நூலின் பெயர் ஆக்கை உணவு. எழுதியவர் ஆசான் ம. செந்தமிழன். செம்மை கொள்கை கல்வி எனும் புலம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. அம்மையப்பர் அருளால் ஆசான் மா. செந்தமிழன் அவர்கள் உணர்ந்து பெற்ற நூல் கருத்துக்களை கொள்கைகளாக தொகுத்தலும் பாடங்களாக பகுத்தலும் இப்புலத்தின் நோக்கம். கொள்கை கல்வியின் வழியாக செம்மை கருத்துக்களை எளிமையாக கற்பிக்க விரும்பியே அண்டவியல் மற்றும் இல்லம் ஆகிய இரு பாடங்களுடன் இப்புலம் தொடங்கப்பட்டுள்ளது. இவற்றில் இணைந்துள்ள மாணாக்கருக்கான பாட நூல்களை தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டுள்ளோம். ஏற்கெனவே செம்மை அண்டவியல் நூல் வெளியாகியது. செம்மை இல்லத்திற்குரிய முதல் நூலாக ஆக்கை உணவு எனும் இந்நூல் வெளியாகிறது. இந்நூலில் உள்ள கருத்துகள் செம்மை வெளியீட்டகத்தின் இதற்கு முந்தைய நூல்களில் இடம் பெறாதனவாகும். ஆகவே ஆக்கை உணவு எனும் தலைப்பின் கீழ் நான்கு இயல்கள் இந்நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. இல்லம் எனும் தலைப்பிலான ஓர் இயல் செம்மை இல்லக் கொள்கையின் அடிப்படை விளக்கமாக அமைந்துள்ளது. இந்நூலின் பாடக் கொள்கையுடன் இல்லம் எனும் இயல் நேரடியாக தொடர்புபடாமல் உள்ளது. ஆயினும் பாடநூல் வரிசையின் முதல் நூல் என்பதனால் இல்லம் எனும் கருத்தினை விளக்கும் பாடம் இந்நூலில் முதல் பாடமாக அமைந்துள்ளது. பிற நான்கு இயல்களாகிய உணவு எனும் மந்திரம், பித்தக் கொள்கை, ஆதி உணவு வாதம், உடல் உணவை சமைக்கிறது ஆகியன ஆக்கை உணவு எனும் நூல் தலைப்பிற்கானவை.
இணைய வழியில் ஆறு மாத கல்வியாக கடந்த ஏப்ரல் மாதம் முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழன் அன்றும் நடந்து வரும் செம்மை இல்லம் வகுப்பில் ஆசான் ம. செந்தமிழன் அவர்கள் நடத்திய பாடங்களின் எழுத்து வடிவமே இந்நூல். இஃது ஒரு தொடர்கல்வி. ஆதலால் முறைப்பட இந்நூல் வரிசை கொள்கைகளை கற்றுத் தேறினால் உணவுக் கொள்கைகளின் அடிப்படைகள், உடல் நல கொள்கைகள், வாழ்வியலில் இல்லம் அமைத்தலின் ஒட்டுமொத்த புரிதல்கள் பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். நூலின் பெயர் ஆக்கை உணவு. எழுதியவர் ஆசான் ம. செந்தமிழன். பக்கங்கள் நூற்று ஐம்பத்தி இரண்டு. விலை ரூபாய் நூற்றி ஐம்பது. வெளியீடு செம்மை வெளியீட்டகம், தஞ்சாவூர். நூலினை பெற ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழி மட்டும் செய்தி அனுப்பவும். நன்றி.